சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றது. மீனராசிக்கு உண்டான பலன் குரோதி வருஷம் எப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். மீனராசிக்கு இந்த வருடம் நிறைய பிளஸ் நிறைய இருக்குங்க. நிறைய விஷயம், நிறைய நன்மைகள் இருக்கு. 7ல இருக்கக்கூடிய ராகு, 3ல இருக்கக்கூடிய குரு, உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதி குரு பகவான் அவர் வந்து நல்ல இடம், அது 3ஆம் பாவத்துல போகின்றார். முதல்ல 2ல இருக்காரு, மே மாசம் 1ஆம் தேதி 3ல போயிறார், அதனால பிளஸ். பொதுவா பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்க இலகிய மனப்பான்மை கொண்டவர்கள், நிறைய உதவ வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள் மீனராசிக்காரங்க. அதனால பல தடவை பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த குரோதி வருஷம் மீனராசிக்காரங்களுக்கு உண்டான பிளஸ் 7ல இருக்கக்கூடிய ராகு பகவான் கூட்டுத் தொழில் மூலமாக பல நன்மைகளை பெறவிருக்கின்றார்கள். நண்பர்கள் மூலமாக பல ஆதாயங்களை பெறவிருக்கின்றார்கள். திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலே செல்லுகின்றார். குறிப்பா சொல்லணும்னா அக்டோபர் நவம்பர் ஆகிய மாதங்களிலே 6ஆம் பாவத்திலே உடைய சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலே செல்லுவதனாலே யோக பலன் மீன ராசிக்காரங்களுக்கு வருகின்றது. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்மஸ்தானத்திலே அதிகப்படியான கிரக சேர்க்கை இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு தான் வருது. அதனால மீனராசிக்காரங்களுக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வந்து திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதாக இருக்கலாம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக இருக்கலாம். அதே மாதிரி வந்து வெளிநாடு செல்ல வேண்டும் என்று வெகு நாட்களாக ஆசைப்பட்டு வெளிநாடு செல்லவே முடியவில்லையே என்று ஏங்குபவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் இந்த ஏக்கங்கள்லாம் நிவர்த்தியாகி பல நன்மைகள் அவர்கள் பெறுவார்கள், அபரிமிதமான வளர்ச்சியை அடைவார்கள். அதே மாதிரி குடும்பத்திலே கூட்டு திசை இருந்து அதனால சில வளர்ச்சிகள் குறைவாக இருந்தாலும் அவங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தை குட்டிகளுடன், அதாவது உங்களுடைய குழந்தை ஒரு இடத்துல இருக்காங்க, நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, ஏன்னா சனி பகவானுடைய காலத்துல தள்ளி தள்ளி இருக்கும் அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருப்பவங்களாக இருந்தாலும் இந்த வருடம் நீங்க வந்து குறிப்பாக ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குடும்பம் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு குடும்பம், அதே மாதிரி குழந்தைகள், வாழ்க்கை துணைவிட கொஞ்சம் கொஞ்சம் வேலை நிமித்தமாகவோ பணி நிமித்தமாகவோ கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள், அடிக்கடி பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அதனால வந்து ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போட்டு வந்தீங்கன்னா குடும்பம் ஒற்றுமையுடனும் வாழ்க்கை துணைவருடன் மன அன்பை பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகப்படியாக உள்ளது உங்களுக்கு.
மேலும் ராகு பகவான் ஜென்மத்திலே இருக்கின்றாரே என்கிற கவலை உங்களுக்கு வேண்டாம். துர்கா பரமேஸ்வரியை பரிபூர்ணமாக வணங்கி வாருங்கள். வெள்ளிக்கிழமையிலே துர்க்கைக்கு எலுமிச்சம்பழத்திலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் அதை ராகு காலத்திலே வெள்ளிக்கிழமையிலே 10:30 மணி முதல் 12 மணி வரை இருக்கக்கூடிய காலம் ராகு காலம். இந்த சமயத்திலே அல்லது செவ்வாய்க்கிழமையிலே மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை இருக்கக்கூடிய காலத்துல, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் எனக்கு ஆபீஸ் டைம்ங்க, இதெல்லாம் போக முடியாது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையிலே மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கக்கூடிய காலம். இப்படியாக இந்த மாதிரி ராகு காலம், இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இது விசேஷம். இதுல பண்ண முடியலங்க, எனக்கு எது சௌரியமா இருக்கோ அந்த நாள்ல உங்களுக்கு வரக்கூடிய ராகு காலத்துல துர்கா தேவிக்கு விளக்கு போடுங்க. அப்படி போட்டு வந்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானினால் ஏற்படக்கூடிய உபாதைகளும் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக குறையும். சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றுங்கள் சனிக்கிழமையில. ஆஞ்சநேயருக்கு தான் அந்த வெத்தலை மாலை போட்டு வந்தீங்கனாலே குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் உங்களுடைய 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தினுடைய முடிவில் 4ஆம் பாவத்திலே போகின்றார். 2ஆம் அதிபதி 4ல போகக்கூடிய அமைப்பு, பொன், பொருள், மாடம், மாளிகைகள், அதே மாதிரி வஸ்து, வாகனம், வீடு, இதே மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் தேடி வருவதற்கு இந்த வருடம் வாய்ப்புகள் உள்ளது. அவைகள் அத்துணையும் அனுபவிப்பதற்கான பாக்கியதைகள் உங்களுக்கு உள்ளது. 6ஆம் அதிபதியாக இருப்பவர் சனி பகவான். முன்னமே சொன்னேன், அவர் மறைவு ஸ்தானத்திலே அவர் போகின்றார். அந்த சமயத்திலே உங்களுக்கு கடன் சுமைகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்திலலாம் பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு கடன் சுமை இருந்ததுன்னா அந்த கடன் சுமை வெகுவாக உங்களை விட்டு குறைவதற்கு வாய்ப்பு உள்ளது. இப்படின்னு பல நன்மைகள் மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் நடைபெற உள்ளது. முன்பே சொன்ன மாதிரி சனி பகவான், ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் மீனராசிக்காரங்களுக்கு குரோதி வருடம் அமோக பலனை பெற்றுத்தரும்.
அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் என்னென்ன பலன்களை தரும்? ஆரோக்கிய முன்னேற்றம், தெளிவான சிந்தனை, பணபலம் அதிகரித்தல், குடும்ப பலம் அதிகரித்தல், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுதல், இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். சார், எங்கள் ராசிநாதன் தான் சார் குரு, அவர் 3ஆம் இடத்துல போய் மறையிறாரே அப்படின்னு கேட்கலாம். ஆமாம், 3ஆம் இடத்துல மறையிறாரு. அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும், மதிப்பு மரியாதையை கொடுக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதனால் இந்த வருஷம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுலாம் எந்த விதமான குறையும் வைக்காதீங்க.
முடிஞ்சதுன்னா இந்த ஒரு வருஷம், இந்த வருஷத்தில் நீங்கள் முடிஞ்சதுன்னா குரோதி வருஷத்தில் நீங்கள் காசி ராமேஸ்வரம் போயிட்டு வரதுக்கு கூட முயற்சி பண்ணுறது நல்லது. இதெல்லாம் பண்ணுறதுனால எங்களுக்கு என்ன நல்லது நடக்குமா சார் அப்படின்னு கேட்டால் எல்லா நல்லதும் நடக்கும். இருக்கிற 12 ராசியிலேயே அதிகமான லாபத்தை தரக்கூடிய பெறக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் இந்த மீனராசி நண்பர்களும் தனுசு ராசி நண்பர்களும் தான். ஏன்னா ஆதாயம் அதிகரிக்கும், விரயங்கள் குறைவாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதாவது குரோதி வருஷத்தில் உங்களுக்கு செலவுகள் குறைந்து, ஆரோக்கிய செலவுகள் குறைந்து, வழக்கு சார்ந்த செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதி 3ல் போய் மறையிறது நல்ல விஷயம் இல்லை சார். ஆனால் மூன்றாம் இடம் அவருக்கு ஸ்தான பலம் இல்லை. அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு பதவியை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும். உயர்வின் காரணமாக உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லாபஸ்தானம்ங்கிறது தசமஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம். தொழில் வகையில் வருமானம் ஏற்படும், உத்தியோக வகையில் வருமானம் ஏற்படும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சார் நான் ரிட்டையர் ஆகிட்டேன் சார் அப்படின்னா அப்போ கூட உங்களை தேடி வந்து யாராவது பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. சார் நீங்கள் அப்போ பண்ணி நீங்கள் எனக்கு சப்போர்ட்டு, அதுக்காக இந்த அந்த டைமில் நீங்கள் பண்ணலைன்னா நான் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பேன் சார், இந்தாங்க சார் என்னால் முடிஞ்சது அப்படின்ட்டு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு இல்லாதவாளுக்கு சொந்த வீடு அமையும். குழந்தைகள் மூலமாக தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அவமானங்கள் விலகும். இப்படி எல்லாம் பாசிட்டிவாக இருக்குது சார். அப்புறம் ஏன் சார் நாங்கள் கஷ்டப்படணும் அப்படின்னா காரணம் என்ன? அப்படி கஷ்டப்படுறீங்கன்னா அதுக்கு காரணம் ஜனனகால ஜாதகம் மற்றும் உங்கள் ராசிக்குள்ள சனி பயிற்சி ஆகிறாரு இந்த வருஷ கடைசியில். செலவுகள் அதிகரிக்கிறதுனால என்ன பரிகாரம் பண்ணணுங்கிறது இது சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா பொதுவான பரிகாரம். பொதுவாக இந்த மீனராசிக்காரங்க மட்டும் இல்லை சார், 12 ராசியில் பிறந்தவாளுக்கும் ஏழரை சனி காலத்தில் வந்தால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணினீங்கன்னா சனி பகவான்கிட்டேருந்து தப்பிச்சுக்கலாம். எதிர்பார்ப்பில்லாமல் யாருக்காவது உதவி பண்ணிகிட்டே இருக்கணும், தானம் கொடுத்துட்டே இருக்கணும். உங்களுடைய கர்மாவை அடுத்த வாளுக்கு கொடுத்துட்டே இருங்கோ. எங்கள் வீட்லேயே நான் சொல்லுவேன், உனக்கு பணம் இருக்கா, 500 ரூவா இருக்கா, 200 ரூபாய் யாருக்காவது கொடு, மீதி 300 ரூபாய் நீ வச்சு செலவு பண்ணிக்கோ. இப்படி சொல்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும்னா உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களும் அவாளுக்கு போகும், கெட்ட விஷயங்களும் அவாளுக்கு போகும். அது பாவமான்னு கேட்டால் இல்லை, கிடையாது. ஏன்னா அவள் நம்ம கர்மாவை வாங்கிக்கிறா, அது அவாளுடைய கர்மா. அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. மீனராசிக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பிறந்தவாளுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முரட்டுத்தனமாக முடிவெடுப்பீங்க, கொஞ்சம் பிடிவாதத்தோடு முடிவெடுப்பீங்க. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது.
வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்துக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனோட உடம்புல வியாதி வரத்துக்கு ரெண்டே ரெண்டு ரீசனாக தான் இருக்கும். ஒன்று, வாய் சம்மந்தமாக ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரும், இல்லாட்டி யூரினரி சம்மந்தமாக. இந்த 7ஆம் இடம்ங்கிறது வந்து அந்த மர்மஸ்தானம். அந்த இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது மர்மஸ்தானத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலமாக என்ன ஒரு விஷயம் நல்லது நடக்கும்னா, 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் மட்டுமல்லாமல் வளர்ச்சி, சந்தோஷம், குடும்ப பலம், குடும்பத்தில் இருந்த நெகட்டிவ் பலன்கள் வெளியேறுதல், இப்படி எல்லா விஷயங்களும் விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் உங்கள் ஆரோக்கியத்தை பேணணும். ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வேப்ப மரம், அரச மரம், இந்த மரம் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கணும். எப்படி பிள்ளையார் வந்து வேப்ப மரம் அரச மரம் இருக்கிற இடத்துல பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கணுமோ அது மாதிரி மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் வேப்ப மரமோ அரச மரமோ இருக்கோ பிள்ளையாருக்கு பக்கத்தில் நீங்களும் உட்காரணும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது உட்காரணும். நீங்கள் வாக்கிங் போக வேணாம், எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம், யோகா பண்ண வேண்டாம், அதெல்லாம் செகண்டரி. அதை பண்ணுறதை விட இதை பண்ணிட்டு வாங்க. இந்த இடத்துல உட்காந்து யோகா பண்ணுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தெளிவான சிந்தனை ஏற்படும். என்ன காரணம்னா, அரச மரம் 98% ஆக்சிஜனை ரிலீஸ் பண்ணுது பிராணவாயுவை. அந்த பிராணவாயு உங்கள் உடம்புக்குள்ளே போகும்பொழுது உங்கள் அந்த லங்ஸ் வந்து நல்லா விரிவடையும் பொழுது மூளை நல்லா சுறுசுறுப்பாக வேலை பண்ணும். மூளை சுறுசுறுப்பாக வேலை பண்ணும்போது தப்பான எண்ணங்கள் வராது. தப்பான எண்ணங்கள் வராமல் நேர்மறை எண்ணங்கள் வரும்பொழுது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் திருடமான நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். அதனால் உங்களுக்கு வருமானம் ஏற்படும், குடும்ப சந்தோஷம் வரும். ஆகையின் மறுபடியும் ஆரோக்கிய முன்னேற்றத்தை கிடைக்கும். இது வந்து ஒரு சைக்கிள், சிம்பிளான ஒரு விஷயம். இயற்கையை காதலியுங்கள். உங்களுக்கு இயற்கை எண்ணெய் அனைத்து யோகத்தையும் தந்து தன்னுடைய குழந்தையை எப்படி பாதுகாப்பாளோ அது மாதிரி உங்களை பாதுகாப்பால் மன நிம்மதி ஏற்படும், ஆரோக்கிய நிம்மதி ஏற்படும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும்.
நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பையும் கலந்து கொள்ளலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள். அது மட்டும் இல்லாமல் ரேவதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள் கொண்டது இந்த மீனராசி என்பவர்கள். இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் என்ன மாதிரி யோகா பண்ண கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் செய்கிற பெரிய உதவியாக அவங்களுக்கு இருக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது சனி, குரு, ராகு கேதுடைய இடங்களை வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். அப்போ உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல சனி பகவான், லக்னத்திலேயே உங்கள் ராசியிலேயே ராகு பகவான், 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்காது. அதனால் நீங்கள் இந்த வருஷம் புதிய முயற்சிகள் எப்போவுமே செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நம்ம ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணணும் வாழ்க்கையில், ஏதாவது புதிய முயற்சிகள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அப்போ அதுவும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்போ தான் நம்ம பணம் சம்பாதிக்க முடியும், அப்போ தான் 4 பேருக்கு வேலை கொடுக்க முடியுன்ற எண்ணங்கள் எப்போவுமே இந்த மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. மீனராசிக்காரங்க மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. மற்றவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது ஹெல்ப்பு கேட்டால் கூட உங்ககிட்ட கேட்டால் மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அப்படி இருக்கும்போது என்னென்னா உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுக்கணும், அதுக்கான வேலையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கணும், நம்ம தொழிலை நிறைய பண்ணணும், நிறைய சம்பாத்தியத்தை வரத்துக்கான வழிகளை பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அப்போ இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தேவையில்லாத புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. அது செய்யாமல் இருந்தீங்கன்னாவே மீன ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலில் வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஏன்னா இந்த வருஷம் உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்க போகிறாரு, அடுத்த மே மாதம் வரைக்கும் இருக்க போகிறார். இந்த ஏப்ரல் ஆரம்பித்து அடுத்த மே மாதம் வரைக்கும் இருக்க போகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் மீனராசி என்பவர்கள் புதிய முயற்சிகள், ஏன்னா எல்லாமே என்னென்னா புதுசாக எதாவது ட்ரை பண்ணுவோம், நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணால் என்ன, இந்த பிஸ்னஸ் பண்ணால் என்னன்னு ஒரு எண்ணங்கள் வரும். அந்த மாதிரி புதிய முதலீடுகள் புதிய முயற்சிகள் செய்யாமல் இருந்தாவே மீனராசி என்பவர்களுக்கு இது ஒரு யோகமான வருடமாக இருக்க போகுது. இல்லை ஏழரை சனி வருது, எனக்கு வந்து பாத சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அதனால் பிரச்சனை, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் தப்பான முடிவுகள் எடுத்தால் மட்டும்தான் பாதிப்பு உள்ளாவீங்க. அதே போல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி பெரிய பாதிப்புகளும் கொடுக்காது. எப்போ கொடுக்காதுன்னா, நீங்கள் தவறான விஷயத்தில் தவறான தப்பான ஒரு நோக்கத்தோட இல்லை ஒரு ஏமாத்தணுன்ற ஒரு எண்ணங்களோட செய்யாத பொழுது கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு இந்த பாத சனி எந்த பிரச்சனையும் கொடுக்காது. ஜென்ம சனி அதுக்கப்புறம் வரப்போகுது அடுத்த வருஷம், அதெல்லாம் மிகப்பெரிய பாதிப்புகளை எப்பவுமே கொடுக்காது, கவலைப்படாதீங்க. நீங்கள் தப்பான முடிவுகள் எடுக்கும்போது அதனால் பாதிக்கப்படுவீங்க கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த மீன ராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் உண்டு, அது எதுவுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கும்போது என்னென்னா உங்களுடைய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, நம்ம வேறு ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணலாம், வெளியூரில் வேலை ட்ரை பண்ணலாம், வெளிநாட்டுக்கு வேலை ட்ரை பண்ணலான்ற ஒரு எண்ணங்கள் மீனராசி என்பவர்களுக்கு இப்போ ஏற்கனவே இருக்குது. அந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு அப்புறம் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனுடைய முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராப்பர் சேனலில் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு வேலையில் உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு வேலைக்கு வருது, அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு வேலை கிடச்சிரும். நீங்கள் தெரியாத ஒரு சேனலில், அதாவது ஒரு பணம் கட்டி போகிறது, இல்லை யாராவது ஒருத்தர் வேலை வாங்கி தரேன்றாங்க, அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணலாமா, வேலையை விட்டுட்டு போகலாமான்னு போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் ஒரு கரெக்டான பாதையில் கரெக்டான நோக்கத்தோடு இருந்ததுன்னா கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி உறுதி இருக்குது, மாற்றம் உறுதியாக இருக்குது. அதனால் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக மீனராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் உங்களுக்கான ஒரு வருடமாக இருக்க போகுது. எந்த விஷயத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஊர் மாறுறதுக்கு, இடம் மாற்றம் பண்ணுறதுக்காகலாம் ஒரு சிறப்பான வருஷம். அப்போ ஒரு தொழிலை வெளியூரில் போய் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்கன்னா பண்ணலாம், தப்பு கிடையாது. உள்ளூரில் பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் வரும். வேலை பார்க்குறீங்க, நான் வெளியூரில் போய் வேலை மாறி பண்ணலாம்னு நினைக்கிறேன் சார், வெளிநாட்டில் போய் வேலை மாறி பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதே போல் நான் ஒரு இடம் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு வீடு மாறிட்டு போகலான்னு நினைக்கிறேன் சார், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு இடம் வாங்கி நான் மாறி போனேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வருடமாக இருக்கும். நான் வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் வந்து புதுசாக ஒரு வீடு வாங்குகிறேன், புதுசாக ஒரு இடம் வாங்குறேன்னு நினச்சிங்கன்னா அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இந்த வருஷம் நீங்கள் வீடு, மனை, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தேவைக்கு வாங்கிக்கலாம். நீங்கள் போய் மாறி இருக்கிற மாதிரினா வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் மாற மாட்டேன், நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக செய்யாதீங்க. அதனால் உங்களுடைய கடனுடைய அளவு ஏறுறதுக்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருஷமாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மீனராசி என்பவர்களுக்கு என்னென்னா, ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இயற்கையாக வரும். அப்போ நம்ம ஒரு லவ் மேரேஜ் பண்ணலாமா, நம்ம ஒரு பொண்ணை லவ் பண்ணுறோம், அந்த பொண்ணு வீட்டில் ஒத்துப்பாங்களா, அந்த பொண்ணு வீட்டில் ஒத்துப்பாங்களா, நம்ம வீட்டில் ஒத்துப்பாங்களான்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே கைகூடக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த பொண்ணை, நீங்கள் ஏற்கனவே காதலித்த பெண்ணை, காதலித்த ஒரு ஆணை திருமணம் செய்வதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த வருடம் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்குது. என் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவு வந்துச்சு சார், பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சேர்ந்து வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் பேசுனீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பழைய எண்ணங்கள், பழைய பிரச்சனைகள்லாம், கருத்து வேறுபாடுகள்லாம் மறந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போது. ஆனால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் வரும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல போய், உங்கள் ராசியாதிபதியே 3ஆம் இடத்துல போய் 5ஆம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ களத்திரம் சம்மந்தப்பட்ட, அதாவது திருமணம் ஆகாமல் தடை தாமதங்கள், நாங்கள் நிறைய பொண்ணு பார்த்துட்டோம் சார், நிறைய மேட்ரிமோனி சைட்டில் நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தோம், ஜாதகம்லாம் வருது, நாங்கள் பார்த்து ஓகேன்னு சொன்னால் அவங்க வேணான்றாங்க, நாங்கள் அவங்க பார்த்து ஓகே சொல்கிற ஜாதகம் எங்களுக்கு பிடிக்கல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா நிறைய மீனராசி என்பது 2 வருஷம் 3 வருஷம் தள்ளி போயிட்டே இருக்குது. திருமணம் எப்போ நடக்கும்னு தெரியாமல் அப்படியே கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு சார். எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் ஒரே பையன் ஒரே பொண்ணு, எனக்கு கல்யாணம் ஆகாதனால ஒரு பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. எங்கள் அப்பா வேறு ரிட்டையர் ஆக போகிறாரு, அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு பார்க்குறாரு, நான் எங்கள் வீட்டில் ஒரே பொண்ணு அப்படின்னு யோசிக்கக்கூடிய சூழ்நிலையில் மீனராசி என்பவர்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நல்ல வரன் அமையும். ஏன்னா மீனராசி என்பவர்களுக்கு எப்போவுமே என்னென்னா கொஞ்சம் செலக்டிவாக இருப்பீங்க. இந்த பையன்னா ஓகே, இந்த பொண்ணுனா ஓகே, இந்த மாதிரி படிச்சிருக்கணும், இந்த மாதிரி ஒரு வேலையில் இருக்கணும், ஒரு ஒயிட் காலர் ஜாபில் இருக்கணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லா மீனராசி என்பவர்களுக்கும் வரும். அப்போ அதெல்லாம் நடக்காமல் இருக்கும்போது என்னாங்கன்னா உங்களுடைய தேவைகள் உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்கள் வந்து தடையாகி அதை நீங்கள் ரொம்ப செலக்டிவாக ஆக ஆக என்ன ஆகும்னா நீங்கள் வர்ற ஜாதகத்தெலாம் ரிஜெக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கான ஒரு வரன் கண்டிப்பாக வரும். நீங்கள் பார்த்தாலும் ஓகே, இந்த பையன் பிடிச்சிருக்கு எனக்கு, இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, ஓகே படிப்பெல்லாம் ஓகே, எல்லாமே ஓகே, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இருக்குது, நம்ம படிப்புக்கு இருக்குது, நம்ம வேலை வாய்ப்புக்கு இருக்குதுன்னு நினச்சி அந்த வரனை செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது. அதே மாதிரி மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக குழந்தைகள் இல்லாத பிரச்சனைகள் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு என்னென்னா, அதுவும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நிறைய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளால் அந்த குழந்தை தங்கலை, அபார்ஷன் ஆகுது, இப்போ டாக்டரை பார்த்தோம் சார் கொஞ்சம் கட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ண, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைனால பார்த்திங்கன்னா சில பேருக்கு அது சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாமல் இருக்கிறதுனால எவ்வளோ முயற்சி பண்ணியும் குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உள்ள கடந்த காலமாக இருக்குது. ஆனால் இந்த வருஷத்தில் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதே போல் இந்த வருஷம் உங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அம்மா கிட்ட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அம்மா கிட்ட பெரிய எதிர்பார்ப்புகளோடு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வரலாம், இல்லை அம்மா கிட்ட நீங்களும் அம்மாவும் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கள் பேசாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அம்மா விஷயத்தில், அம்மாவோட உடல்நிலை விஷயத்துலேயே அம்மா கிட்ட உங்களுடைய சிந்தனைகள் சார்ந்த விஷயங்களும் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் வரக்கூடிய வருஷம். அதனால் யாரெல்லாம் மீனராசி என்பவர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ, வெளிநாட்டில் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே இந்த வருஷம் உங்களுக்கான வருஷம். நீங்கள் ஏற்கனவே முயற்சிலாம் பண்ணி நிறைய பேருக்கு தடையெல்லாம் ஆயிருக்கும். இந்த வருஷம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா ராசியிலே ராகு இருக்கும்போது என்னாங்கன்னா கண்டிப்பாக நிறைய மீனராசி என்பவர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, நம்ம வந்து அராப் கண்ட்ரியில் போய் வேலை பார்க்கணும், யூஏயில் போய் வேலை பார்க்கணுன்ற எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 6 மாதம் நிறைய வந்திருக்கு. அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இந்த வருஷம் அதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இம்போர்ட் பண்ணி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதெல்லாம் செஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் உங்களோட தொழிலை பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் மீனராசி அன்பர்களுக்கு கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகள், தசாபுத்திகள், நல்ல யோக திசை நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்கள்லாம் ரெட்டிப்பு மடங்கு பலன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். இல்லை கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும் சார், தசாபுத்தி விவரங்களுடன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களா, எங்கள் அப்பா காலத்தில் என் ஜாதகம்லாம் நோட்டில் தான் இருக்குது, என் குழந்தைக்கு என் பேரனுக்கெல்லாம் நோட்டில் எழுதணும் விருப்பப்படுறோம், எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.